Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day fifty four பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஒரே முடிவாக இருக்கேன், ஒயிட் சர்க்கரை எடுத்துக்காமல். நல்ல விஷயந்தான், எத்தனை நாளைக்கு கொண்டு போகிறோம் அப்படின்றது தெரியல. செவ்வாய்க்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கிர்னி பழம் தான் எடுத்தேன். அது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பக்கம் மட்டும் கொத கொத கொதன்னு ஆயிடுச்சு. இதை ஜூஸ் போட்டு அடித்து குடித்தோம்னா எப்படியும் என் பையன் கேட்பான். அப்புறம் ஒயிட் சுகர் சேர்க்கணும். அதனால் நான் வந்து கட் பண்ணி வெள்ளரி பழம் மாட்டம் இருந்தது, சூப்பராக இருந்தது. அதை சாப்பிட்டேன். ஒரு பாதி தான் சாப்பிட்டேன், ஒரு பாதி சாப்பிட முடியல. சாப்பிட சாப்பிட திகட்டுது. வெள்ளரிக்காயை நல்லா அது பழமானதுக்கப்புறம் வெடிச்சிரும் பாருங்க. அதில் ஜீனி போட்டு சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் இருந்தது கட் பண்ணி சாப்பிடும்போது. இதை மொதல் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதை மட்டும் பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு அதையும் சாப்பிட்லான்னு நினச்சேன், ஆனால் என்னால் சாப்பிட முடியல, கொண்டு போய் வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து செம வேலை வீட்டில். மாவு போட்டு துணியெல்லாம் துவைச்சி ஒரே வேலை. இத்தனை வேலை செய்கிறோம் பாருங்கள், ஆனால் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது. வேர்வை வர்ற அளவுக்கு வெயிட் வேலை செய்கிறது கிடையாது. வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக எக்ஸசைஸ் செஞ்சால் மட்டும்தான் குறையும் போல் இருக்குது. ஏன்னா எல்லா வேலையும் வீட்டில் நாம் தான் பார்க்குறோம், ஆனால் ஏன் வெயிட்டே குறைய மாட்டேங்குது அப்படின்றது தெரியல. கிர்னி பழமெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில வேலையெல்லாம் பார்த்துட்டு ஒரு பதினோரு மணியை போல் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லி கட் பண்ணி வச்சு சாப்பிட்டேன். அதுக்குள்ளே எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு என் பொண்ணும் பையனும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் மீதி இருந்ததை நான் சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு பார்க்க போயாச்சு. உடம்பு ஒரே டயர்டு. ஆனால் காலையிலே பாருங்கள் எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் செய்யாமல் இருந்ததுன்னா சத்தியமாக சாயந்தரம் என்னால் செஞ்சுருக்க முடியாது. இந்த வீடு துடைச்சாலே சோம்பேறித்தனம் வந்துடும், உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு விட்டுருவேன். வாக்கிங் மட்டும் ஓரளவுக்கு போயிட்டு விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி எக்ஸசைஸும் செஞ்சுட்டேன், வாக்கிங்கும் போயிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. மனசுக்குள்ளே ஒரு பாசிட்டிவாக இருந்தது, எதையோ சாதிச்சோமே அப்படின்ற மாதிரி ஒரு சாதனை. வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் காய வைக்கணும், உக்காந்துருக்கேன். அப்படியே கண் எரிச்ச ஒரே டயர்டு வேறு, அவ்வளோ ஒரு டயர்டு இந்த வீடு மாப்பு போட்டு எடுக்கக்குள்ள. அப்புறம் நான் வந்து உக்காந்துக்கிட்டேன். என் பொண்ணு வந்து தயிர் தாளிக்கணும்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ண சொன்னேன். என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு தெரியல, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் வெங்காயத்தை கட் பண்ணவங்கள ஏழு வீச முகத்தை கழுவி கழுவி கட் பண்ணிகிட்டு இருந்தா. சரி கொடு நானே கட் பண்ணி தாளிச்சு தரேன்னு போனேன். அவள் வந்து கட் பண்ணி வச்சுருந்தா.
தயிர் அவங்களுக்கு வந்து சிம்பிளாக தயிர் சாதம் வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து கேப்பை கஞ்சி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருந்தது, ஒரு சைடு மேடம் வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தர்பீஸ் காலையில் கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்து தான் பாதி சாப்பிட்டு பாதியை பார்த்திங்கன்னா கொதறி வச்சுருந்தேன். அழகாக கட் பண்ணி எடுக்காமல் கொதறு கொதறுன்னு கொதறி வச்சிட்றேன் என் பையன். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் அந்த தயிரை தாளிக்க சொல்லிவிட்டு நான் வந்து துணியை காய வச்சுட்டு இருந்தேன். தாளிக்கிறேன்னு தாளித்து கருப்பாக்கி விட்டுட்டான் வெங்காயத்தையே. ஆனால் அவ்வளோ கருப்பாகலை, பரவாயில்ல ஓரளவுக்கு. அடுப்பு பற்ற வச்சு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வெங்காயத்தை மட்டும் கிளறி விடுன்னு சொல்லிட்டு வந்தேன். ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து இங்கே துவைச்ச துணியெல்லாம் ஒன்று ஒன்றா காய வச்சிட்ருந்தேன். இத்தனை வேலை செய்கிறோம், துணி துவைக்கிறோம், வீடு கூட்டுறோம், மாப் போடுறோம். ஆனால் பாருங்கள் கொழுப்பு கரையும் நாங்குது. அந்த லட்சணத்தில் தான் இருக்குது நம்ம ஏற்றி வச்ச கொழுப்பு. எத்தனை வருஷமாக ஏற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணோன்னா குறைஞ்சிருமா? அதெல்லாம் கரையணும்னா நிறையா வேலை செய்யணும், நிறையா எக்ஸசைஸ் செய்யணும், அப்பப்போ வாக்கிங் போகணும். இதெல்லாம் ஒரே ஓர்ஸாக, அதாவது ஒரே கரெக்டாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் டெய்லியும் ரொட்டீன் லைஃப்குள்ளே வந்தால் தான் நமக்கு வந்து இந்த கொழுப்பெல்லாம் கரையும். என்னோடய ஹைட்டுக்கு ஒரு சிக்ஸ்டி கேஜி இருந்தால் போதும். நம்ம தான் சிக்ஸ்டி கேஜி வர முடியலை, சிக்ஸ்டி நைன் சிக்ஸ்டி செவனுக்குள்ளேயே ஊசலாடிட்டுருக்கோம். பார்க்கலாம், வெயிட் குறைச்சே தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுவும் இப்போ விடாமல் கொஞ்சம் எக்ஸசைஸ் வேறு செஞ்சிட்ருக்கோம். அது வந்து நல்ல ரிசல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா துணியெல்லாம் காய வச்சுட்டு முன்னாடி போர்ட்டிக்குள்ளேயே காய வச்சுட்டு வந்து மதியம் லஞ்சு சாப்பிட வந்துட்டேன். அந்த கஞ்சி ரெடியாக இருந்தது. அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றினேன். சூடாக இருக்கும்போது ஊற்றினேன், அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உப்பு போட்டு வச்சுருந்தேன். நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த ஒரு கிண்ணம் நல்லா குண்டா பெரிய பெருசாக இருந்தது, வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. நல்லா குடிச்சிட்டு கொஞ்சமாக அந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் இருந்தது, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எந்த ஒரு பொரியலும் வைக்கலை, காய் எதுவும் சாப்பிடலை. இதுதான் நமக்கு வந்து சாப்பாடு. வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நல்ல பசி, நல்லா வந்து குடிச்சிட்டேன் கஞ்சி. ச டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா இந்த வெயில் காலத்துக்கு கூழ் குடிங்க, அதுதான் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை தரும். டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் ஊற்றிருக்கவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அவங்களாம் குடிக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இது நல்லா கரைச்சி எடுத்து வச்சு குடிச்சிட்டு அந்த சிப்ஸை தொட்டு கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா வயிற்றுக்கு ஃபில்லிங்காக இருக்கவும் ஒரு தூக்கம் நல்லா தூங்கிட்டேன் கொஞ்சம் நேரம் கழித்து.
அதுக்கப்புறம் ஈவினிங் என் தம்பி வீட்டுக்கு போயிருந்தான். அவன் வந்து குளிச்சிட்டு இருந்தான், என் தம்பி பையன். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பப்போ தண்ணி குடிக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். இது வந்து என் தங்கச்சி பொண்ணோட வாட்டர் பாட்டில். குடிக்கிறத பார்த்தா பிடுங்கிட்டே போயிடுவா, ஏன் தண்ணியை குடிக்காதீங்க அப்படின்ட்டு. அதனால் ஒரு முடக்கு மட்டும் குடிச்சிட்டு மீதி வச்சுட்டேன். ஏன்னா அப்பப்போ தண்ணி குடிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், மூணு லிட்டருக்கு குறையாமல் குடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாட்டர் கேனில் இன்றைக்கி குடிச்ச மணிக்கு காமிச்சேன். அவனை பார்த்துட்டு அவன் கூட விளையாண்டுட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் வந்துட்டோம். வாய்க்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ரூபா மிட்டாய் இருந்தது. அதை வாய்க்குள்ளே போட்டுட்டு சாப்பிட்டுட்டே வாக்கிங் போயிட்டுருந்தேன். நான் வந்து சர்க்கரை எதுவுமே சேர்த்துக்கலை. இன்றைக்கி வந்து மிட்டாய் சாப்பிட்றது ஒரே ஆசையாக இருந்தது, வாங்கி வாயில் போட்டேன். மிட்டாய் சாப்பிட்டே வாக்கிங் போயாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா குளிர்ந்த காற்று அடிக்குது. நம்ம நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஜில்லுன்னு இருக்குது, கடல் காற்று அடிக்கிற மாதிரி. நல்லா இருட்டாகிற வரைக்கும் நடந்துட்டு டென் தௌசண்ட் ஸ்டெப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. டெய்லியும் பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ஸ்டெப் எப்படியாவது முடிச்சிட்றேன். அதே சமயம் வாக்கிங்கும் அரை மணி நேரத்துக்கு சாரி எக்ஸசைஸும் அரை மணி நேரத்துக்கு குறையாமல் செஞ்சிட்றேன். மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. செய்யாத வேலையை செஞ்சு முடித்த மாதிரி ஒரு மனசு திருப்தி. வாக்கிங்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னருக்கு வந்தாச்சு. காலையில் கட் பண்ணி வச்சுருந்த அந்த மீதி இருந்த கிருணி பழம் ஒன்று, அதுக்கப்புறம் வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. காலையில் ஒரு சைடு பாதி கிருணி பழமே சாப்பிட முடியல. ஆனால் இடையில வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு கிருணி பழத்தில் பாதி சாப்பிட்டாலே போதும். ஆனாலும் வயிற்றுக்கு பற்றாமல் சாப்பிட்டா நமக்கு வந்து தூக்கம் வராது. அதனால் இன்னொரு வாழைப்பழத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாக இருந்தால் தான் எனக்கு வந்து தூக்கம் வருது. ஏன்னு தெரியல, அப்படி தான் இருக்கா இல்லை அப்படி எனக்கு தோணுதா அப்படின்றது தெரியல. அதனால் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. எவ்வளோ வீட்டு வேலை செஞ்சாலும் எக்ஸசைஸ் செஞ்சால் மட்டுமே நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றத மறக்காதீங்க. நான் இத்தனை வேலை செய்கிறேன், எனக்கு ஏன் குறைய மாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பத்தாயிரம் ஸ்டெப்பு முடிச்சிட்டேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.